வணக்கம், நான் உங்கள் ஸ்னேக் சாகா. சுருட்டு விரியன் பாம்புக்கும் கண்ணாடி விரியன் பாம்புக்கும் உள்ள வித்தியாசங்கள் அப்படி பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம். இரண்டுமே வந்து வெனமா ஸ்னேக் தான், அதாவது நஞ்சு உள்ள பாம்பு தான். இந்த பாம்புகளை எப்படி அடையாளம் காண்பது அப்படின்னு பார்ப்போம். ரசல்ஸ் வைப்பர், இதுதான் வந்து கண்ணாடி விரியன், தெரியுதுங்களா? இந்த கண்ணாடி பாம்புகள் வந்து தலையும் உடம்பு வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். உடம்பு வந்து கழுத்துலேருந்து முனி வால்பகுதி வரைக்கும் ரவுண்ட் ரவுண்டாக காணப்படும், தெரியுதுங்களா? அதுபோல் வந்து இது சுருட்டை விரியன், அதாவது சாஸ்கல் வைப்பர் அப்படின்னு பேர். இதுமாதிரி தலையை பார்த்து வச்சுக்கலேன், தலையில் ஒரு ப்ளஸ் மார்க் மாரி தெரியும், தெரியுதுங்களா? இந்த பாம்பு வந்து ரொம்ப சிறிதாகத்தான் இருக்கும். அதுபோல் வந்து இந்த பாம்புகள் வந்து வறண்ட பூமியில் வந்து அதிகமாக காணப்படும். ஸோ இதுபோல் வந்து சுருட்டை பாம்பு ரொம்ப சிறுசாக இருக்கும். ஆனால் கண்ணாடி பாம்புகள் வந்து கொஞ்சம் பெரிதாக வளரும். கண்ணாடியின் பாம்பு வந்து உஸ்ஸுன்னு ஒரு சத்தம் விடும், நல்லா பெரிதான சத்தம் விடும். ஆனால் சுருட்டை விரியன் பாம்பு வந்து சத்தம் விடும் வந்து ஒன்று உடம்பு வந்து ஒன்றோட செதில் உரசி சத்தம் விடும். ஸோ இதுதான் வந்து சுருட்டை விரியனுக்கும் கண்ணாடி பாம்புக்கும் உள்ள வித்தியாசங்கள். இந்த பாம்புகள் கடித்தால் நம்மளுக்கு எந்த மாதிரி பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய நல்ல விரியமாக ஒரு வீடியோ பதிவு செய்கிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.